சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க சிம்மராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட சிம்மராசிக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கண்டக சனியால் பெரிதாக வந்து பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சிம்மராசிக்கு கிடைச்சிருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு உங்களுக்கு அஷ்டம சனியாக வந்திருக்கிறார். ஐயையோ அஷ்டம சனி எங்கள் வாழ்க்கையில் இன்னுமே அப்படியே தான் இருக்கிறோம், ஒரு பொருளாதார முன்னேற்றம் கிடையாது, வேலையில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, எல்லாமே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக வந்துகிட்டு இருக்கு. அஷ்டம சனி மீண்டும் எங்களுக்கு சிறப்பான சம்பவத்தை செஞ்சுட்டு இருக்கும் போல அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அஷ்டம சனியால் வந்து வரக்கூடிய நாட்களில் எந்த ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. அதாவது பார்த்தீங்கன்னா 1 கோடி சிம்மராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா அதில் எல்லாருக்குமே இந்த அஷ்டம சனியால் பாதிப்புங்கிறது வருமானம் வராது. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகக்காரர்களுக்கும் ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டுமே இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது குறிப்பாக இருக்கும். இதில் குறிப்பாக மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய அஷ்டம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது ஒரு 100க்கு ஒரு 50% அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். மீதி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்து நீங்கள் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சியும் மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு பெற்று தருவார். சிம்மராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே சிம்மராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவையை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு தினம் தினம் உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் 29ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. என்னதான் உங்களுக்கு அஷ்டம சனியோட பாதிப்பே இருந்தாலும் கூட இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு 6 மாதங்களுக்கு இருக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சிம்மராசிக்கு வரப்போகுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீனராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க 5 பேரும் வரக்கூடிய நாட்களில் ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே சிம்மராசிக்கு பார்க்கப்படுது. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் உங்களுக்கு எங்கெங்கெல்லாமே நீங்கள் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்களோ அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாகவே குறைய போகுது. சிம்மராசிக்காரங்க இந்த கண்டக சனியால் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். கடந்த காலகட்டங்களில் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தானாகவே தேடி வந்திருக்கும். சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக உங்கள் கூட இருக்க நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்டுற பழக்கங்கிறது சிம்மராசிக்கு என்றைக்குமே கிடையாது. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் 2ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால வரக்கூடிய இந்த மே 14ஆம் தேதிக்கு பிறகு சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உயரப்போகுது. கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ குடும்ப கஷ்டத்துக்காக வந்து அந்த வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மனதளவில் வந்து நம்ம படித்த படிப்புங்கிறது வேற, நம்மளுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேற, நம்ம ஏன்டா இந்த வேலை செய்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு வேலை செய்யும் போது எல்லாமே தினம் தினம் தோன்றிட்டே இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் இந்த அஷ்டம சனி மூலமாக உங்களுக்கு நீங்கள் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை வந்து ஒரு பிரைவேட் ஜாப்போ இல்லை ஐடி ஜாப்போ பேங்க் செய்கிறோம், எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் 7-8 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியில் நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, சலுகை எதுவுமே கிடைச்சிருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அனைத்து விதமான சலுகையும் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் கண்டக சனியால் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டே தான் இருந்திருக்கும். என்னடா இது, நம்மளுக்கு வயது 32, 35, 37 வயசு ஆகி போச்சு, நம்மளுக்கு என்ன கல்யாணமே ஆகலை. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பாங்க, நம்ம மகனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் இதில் ஆண்கள் தான் வந்து ரொம்ப ரொம்ப பாவம் சிம்மராசி ஆண்கள். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக அது மட்டும் இல்லாமல் 5 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே நிறைய பேர் இருக்கீங்க. அதாவது இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கண்டிப்பாக தேவை. ஏன்னா ஒரு சிங்கிள் பேரண்டால வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். ஏன்னா அது பொருளாதார சிக்கலையும் நிறையவே கொண்டு வந்து விட்டுருது. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்களுக்கு சப்போர்ட்டாகவே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய சிம்மராசிக்காரங்க, நாங்களும் மேரேஜ் ஆகி எங்களுக்கு 4 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 7 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, இன்னுமே எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி. நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் 3 நாள் நான் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், எனக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாகவும் ராகுகேது பயிற்சி மூலமாகவும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த வரக்கூடிய நாட்களில் இந்த மே மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேறு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதும் உங்களுக்கு குரு பகவான் நிவர்த்தி பண்ணிடுவார். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் கண்டக சனியால் பார்த்தீங்கன்னா வந்து காதலில் அதிகமாக தோல்வியை சந்திச்ச ராசி அப்படின்னா அது முழுக்க முழுக்க சிம்மராசிக்காரங்க தான். ஏன்னா இப்போ லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு பிரேக்கப் ஆயிரும், என்ன ரீசனே தெரியாது இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதையும் தாண்டி வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே கடந்த காலகட்டங்கள் இதற்கு முன்னாடி சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க நிறைய சிரமப்பட்டு இருந்தீங்க காதல் வாழ்க்கையில். ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த காதல் கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் கூடிய பேரண்ட்ஸ் அந்த உங்களுடைய காதலை ஏற்றுக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். உங்கள் எளிமையான பேச்சு திறமையால நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் இனி தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதும் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதையுமே யார்ட்டையுமே ஓப்பனாக ஷேர் பண்ணாதீங்க. அதாவது இனி வரக்கூடிய நாட்களில், இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படியோ இருந்துட்டு போங்க, அதை விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் மீது நிறைய நபர் வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா, என்னடா நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு கார் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், நம்ம கல்யாணம் பண்ணிட்டான், இந்த மாதிரி உங்கள் மீது அதிகமாக வன்மத்தை தான் கூட இருக்கிற நபர்கள் செலுத்த போகிறாங்க. ஆனால் இவர்களிடம் கொஞ்சம் பார்த்து இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் குடும்பத்தில் குறிப்பாக பிரச்சனை வர்றது காரணமே ஒரு மூன்றாவது நபர் தான். அந்த மூன்றாவது நபர் மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் தலையிடாம பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரனுடைய குடும்ப வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. நீங்களும் மற்ற ராசிக்காரங்க மாதிரி எளிமையாக வாழ கற்றுக்குங்க. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில சிம்மராசிக்காரங்க ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால அவங்களுடைய வாழ்க்கையை கடைசியில் கேள்விக்குறியாகி வந்து நிற்கிறது. அதிகமாக கடன் பிரச்சனைகள் நிறைய மாட்டி தவிச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த 2025 முடிஞ்சு 2026 நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது உங்களுக்கு கடன் பிரச்சனை அனைத்தும் ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு 7-8 மாதங்களில் நிச்சயமாக உங்களுக்கு அமையும்.